Hello friends, welcome to DKlifestyle. DKlifestyle இப்போ என்ன பார்க்க போதோம்னா, மீதமுள்ள ரைஸில் சாதத்தில் எப்படி வந்து சப்பாத்தி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் மதியம் செஞ்ச சாதம் கொஞ்சம் மிஞ்சிருச்சு. சரி, நைட் டிஃபனுக்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது சப்பாத்தி செய்யலான்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்போ இந்த மீதமுள்ள சாதத்தை வச்சு எப்படி சப்பாத்தி செய்யலாம் அப்படின்ட்டு செஞ்சு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற சப்பாத்தியை விட இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், எனக்கு ஒரு கப் அளவு வந்து சாதம் வந்து மிஞ்சிருச்சு. இதை வந்து வேறொரு மிக்சி ஜாடிக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றி இதை நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். ஊற்றி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை வேறொரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போது எவ்வளோ கோதுமை மாவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா வந்து சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது மாவு பிணையும் போது ரொம்ப வந்து ஸ்டிக்கியாக இருக்கும். அதனால தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து நல்லா பிசைஞ்சுக்கணும். மாவு வந்து கையில் வந்து ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வந்து மாவு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கையில் மாவு ஒட்டுது. இப்போது கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம மாவு பிசைஞ்சோம்னா கையில் ஒட்டாது. நம்ம வந்து நல்லா சப்பாத்தி பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து மாவு வந்து கையில் ஒட்டலை. இதை கரெக்டான பக்குவம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்குன்ட்டு. இப்போது மீதமுள்ள சாதத்தை வச்சு எப்படி வந்து லேயர் சப்பாத்தி செய்யலாம்னு சொல்லிட்டு இதிலேயே பார்க்கலாம். ஒரே வீடியோலேயே நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் எப்பயும் போல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நான் மாவு தேய்ச்சிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம் மாவை. இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் ஆயில் இப்போ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். தேவையான அளவு நான் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருந்தோ இருக்குங்க, நான் ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போது இது மேலே கொஞ்சம் மாவு வந்து தூவி விட்டுக்கலாம். இதை வந்து 4 சைடுமே நல்லா ஹோல்ட் பண்ணிக்கலாம், 2 சைடு முதல்ல. அதுக்கப்புறம் இது மேலேயே நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து மாவு வந்து நல்லா தூவி எடுத்துக்கலாம். எடுத்து அப்படியே மடித்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி சப்பாத்தி செய்யும்போது சப்பாத்தி வந்து நல்ல லேயராக வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு லஞ்ச் பாக்ஸில் வச்சு விட்டோம்னா சப்பாத்தி வந்து ட்ரை ஆகாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் தோசை தவா வந்து நான் வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சக்கூடிய சப்பாத்தியை வந்து போட்டு எடுத்துடலாம். சப்பாத்தி சுடும்போது எப்போவுமே வந்து அடுப்பு வந்து அதிகமான ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக வரும். பாருங்கள், நான் எடுத்துருக்கிற எல்லா மாவையுமே நான் போட்டு எடுத்துட்டேன். சூப்பரான சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எந்த அளவுக்கு வந்து லேயர் லேயராக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து குழந்தைகளுக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது வந்து நம்ம நார்மலாக சுடுற மாதிரி செஞ்சு பார்த்தேன். அதுலேயுமே வந்து சப்பாத்தி வந்து சூப்பராக வந்திருக்கு, சாஃப்டாக இருந்துச்சு. ஒரு முறை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.